அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இஸ்ரேல் gaza போர் அப்டேட்டுகள் பற்றி இதற்கு முந்தைய பதிவில் ரஃபஹா உடைய நிலைமையை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். காசாவில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் காசாவின் பல பகுதிகளிலிருந்து விரட்டப்பட்டு விரட்டப்பட்டு விமான தாக்குதல் மூலம் அவர்களுடைய இருப்பிடங்களெல்லாம் அழிக்கப்பட்டு இறுதியாக அந்த மக்கள்ல பெரும் பகுதியினர் கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் பேர் ரஃபா எல்லையில குழுமி இருக்கின்றனர். இந்த ரஃபா எல்லையை தாக்குவதற்காகவும் அந்த கேடுகட்ட நெத்தனியாகு என்பவன் மிகப்பெரிய மக்கள் திரளை கொண்டிருக்கக்கூடிய அந்த ரஃபாவை தாக்குவதற்கு துணிந்து இன்று அங்கு சில தாக்குதல்களையும் நடத்தியிருக்கிறான். இன்று gaza முழுவதும் நடத்தப்பட்ட தாக்குதல்ல நூற்றி பதினேழுக்கும் அதிகமானோர் இறந்திருக்கிறார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. ஷஹீதா இருக்கக்கூடிய செய்தி வந்திருக்கிறது. நீங்க ஏதோ இந்த பார்க்கக்கூடிய இந்த வீடியோவை பார்த்தா தெரியும், அந்த ரஃபாவினுடைய பகுதி எவ்வளவு நெருக்கமான பகுதியாக, குறைந்த நிலப்பரப்புல அதிகமான மக்கள் அங்க குழுமி இருக்கிறாங்க. நீங்க ஏதோ பார்க்கக்கூடிய இந்த இந்த மாதிரி கூட்ட அமைப்புல மக்கள் அங்கு குழுமி இருக்குகின்ற பொழுது அங்கு விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டால் அது மிகப்பெரிய இழப்புகளை உருவாக்கும் என்று உலகமே சொல்கிறது. உலகமே இந்த ஷைத்தானை கண்டித்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்கா சொல்கிறது, ரஃபாவின் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதலுக்கு எங்களால் என்ன செய்ய முடியாது, ஆதரவு தர முடியாது, நாங்க உதவ மாட்டோம், இதற்காக நாங்கள் எந்த சப்போர்ட்டையும் செய்ய மாட்டோம் என்று இவனுடைய நெருங்கிய கூட்டாளியாக இருக்கக்கூடிய போர்ல இன்று வரையிலும் இவங்க கூட பயணித்திருக்கக்கூடிய அந்த அமெரிக்கா இதை எதிர்க்கு எதிர்ப்பதாக அறிக்கையை தந்திருக்கிறது. அது மாதிரி எல்லா அரபு நாடுகளும் இந்த ரஃபாவின் மீது தாக்குதல் நடத்தப்படுவதை கடுமையாக கண்டித்திருக்கிறது. போராளி அமைப்பான ஹமாஸ் கூட இதை என்ன செய்கிறது, கடுமையாக கண்டித்திருக்கிறது. போலந்துடைய பிரதமர் சொல்றாரு, அங்க நடத்தப்படக்கூடிய தாக்குதல் மனிதகுல பேரழிவை உருவாக்கிவிடும், அதனால் இதை அனுமதிக்க முடியாது என்று போலந்துடைய பிரதமர் சொல்றாரு. இப்படி உலகமே எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இந்த கேடு கட்டவன் இந்த ஷைத்தான் அங்கு தாக்குதல் நடத்தியே ஆக வேண்டும், அங்க தாக்குதல் நடத்துவதன் மூலமாகவே என்னுடைய வெற்றியை நான் செய்ய முடியும், நிறுவ முடியும் என்று பிடிவாதமாக இருந்து கொண்டிருக்கிறான். இன்று அங்கு தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறான். அந்த மக்கள் உண்மையிலேயே நம்ம இந்த போர் ஒரு உச்சக்கட்ட பரபரப்பிற்கு வந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த மக்கள் அப்பாவிகள், அந்த மக்களை அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் இது ஒரு இக்கட்டான நிலைமை. எங்கிருந்து காசாவிலிருந்து துரத்தி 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 எங்க வந்தாச்சு, எகிப்தினுடைய எல்லைக்கு கொண்டு வந்தாச்சு. எகிப்தினுடைய எல்லை மூடப்பட்டிருக்கிறது, அங்க போக முடியாது.
காசாவிற்கு போனாக்க அங்க வீடுகள் எல்லாம் இது இடிக்கப்பட்டு இருக்கிறது. இப்ப இங்கேயும் போக முடியாத அளவு முடியாத நிலைமையில, அங்கேயும் போக முடியாத நிலைமையில ரெண்டுக்கும் மத்தியில வச்சு நான் என்ன செய்வேன், குண்டு போடுவேன் என்றால், விமான தாக்குதல் நடத்துவேன் என்றால் அது மனித மிருகங்கள் செய்யக்கூடிய வேலை. அந்த வேலையை செய்வேன் என்று அந்த ஷைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அந்த ஷைத்தானுக்கு அழிவை இறைவன் ஏற்படுத்த வேண்டும். இந்த மக்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மூசா நபி ஒரு வரலாறு இருக்கா இல்லையா? மூசா நபி இதே இந்த யூத யூத கூட்டத்தை யூதர்களுடைய நபி நபியாக வந்தவங்க தான் அவங்க. அப்ப அது சரியான மார்க்கம். அப்ப மூசா நபியை உங்கள் பின்பற்றி கொண்டிருக்கின்ற பொழுது சரியான மார்க்கத்துல தான் அவங்க அன்னைக்கு மூசா நபியுடைய காலத்தில் இருந்தாங்க. அப்ப இந்த மக்கள் ஃபிரௌனால் துன்பப்படுத்தப்படுகின்ற பொழுது இவர்களை அழைத்துக் கொண்டு மூசா நபி செல்வார்கள். செல்லும் போது செங்கடலுக்கு முன்னால போய் நிற்பாங்க. பின்னால ஃபிரௌனுடைய படம் வந்து நிற்கும். பின்னாலையும் போக முடியாது, முன்னாலையும் போக முடியாது. இந்த நிலையில தான் அந்த யூதர்களே என்ன செய்வாங்க, நம்பிக்கை இழந்துருவாங்க. எப்படி நம்ம சாகிறத விட்டா வேற வழி இல்லை, முன்னால போனா கடல்ல விழுந்து சாகணும், பின்னால போனா ஃபிரௌன் மாட்டிக்கிட்டு சாகணும் என்று இருக்கக்கூடிய சமயத்துல மூசா நபி சொல்லுவாங்க, கல்லா அப்படி இல்லை, இன்ன மகை ரப்பி, என்னோடு என்னுடைய ரப்பு இருக்கிறான், நீ அவன் என்ன செய்வான், ஒரு நல்ல வழியை காப்பா காட்டுவான் என்று மூசா நபி அன்னைக்கு சொன்னாங்க. சொன்னதை தொடர்ந்து இது கடலே பிளந்து அந்த கௌம் அல்லாஹ் என்ன செய்தான், அன்னைக்கு காப்பாற்றினானா இல்லையா? அது மாதிரி ஏதாவது அதிசயங்கள் நிச்சயமாக நிச்சயம் நிகழும். அல்லாஹ் பாதுகாப்பதற்கு போதுமானவனாக இருக்கிறான். நிச்சயம் இறைவன் பாதுகாப்பான் என்ற நம்பிக்கையை நம்ம வலுவாக மனசில் வைத்துக் கொண்டு தொடர்ந்து நம்ம பிரார்த்தித்துக் கொண்டிருப்போம். நம்முடைய பிரார்த்தனைகள் நிச்சயமாக பலன் தரும். அந்த மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் ஏற்படும் என்பதை உறுதியாக எண்ணிக்கொண்டு தொடர்ந்து நம்ம என்ன செய்யணும், பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இந்த நிலையிலும் கூட gaza இஸ்ரேல் மோதல்கள் வந்து ஒரு உச்சகட்ட ஒரு நிலையை அடைந்திருக்கக்கூடிய நிலையிலும் கூட காசாவில பல மற்ற பகுதிகளில் ராஃபாவில வந்து வான்வெளி தாக்குதல் நடத்துவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறான், இன்று நடத்தி இருக்கிறான். அதுல பல பேர் சில இறந்திருக்கிறாங்க. ஆனா காசாவில் மற்ற பகுதிகளில் அதிக அளவில் போர் இல்லாமல் இருந்தாலும் சில பகுதிகளில் மோதல்கள் நடந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அங்கு இன்னைக்கு நடைபெற்ற மோதல்ல கூட ஒரு இஸ்ரேலுடைய முக்கிய தளபதி ஒருவன் இன்றைக்கு நடைபெற்ற போரிலையும் காசாவில ஹமாஸ் வந்து போராளிகளால கொல்லப்பட்டிருக்கிறான். இப்படி தொடர்ந்து அங்கு சண்டைகள் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து அங்கே இஸ்ரேல் தன்னுடைய இராணுவத்தை இழந்து கொண்டிருக்கிறது. அந்த இழப்புகளை எல்லாம் சரி கட்டுவதற்காக வேண்டி, அந்த இழப்புகளை எல்லாம் மறைப்பதற்காக வேண்டி, அப்பாவி மக்களை கொல்வதற்காக வேண்டி அந்த நெத்தன்யாகு என்பவன் துடித்துக் கொண்டிருக்கிறான். அது மாதிரி மற்ற அந்த வடக்கு இஸ்ரேல்ல ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் கடுமையாக இருக்கிறது. இன்னைக்கு ஒரு மூன்று ராணுவ தளங்கள் அவங்க இருக்காங்க, தாக்கி இருக்கிறாங்க. பிர்கத் ரீஷா என்ற அந்த ராணுவ தளத்தை புர்கான் ஏவுகணைகளை கொண்டு தாக்கி இருக்கிறோம். அதில் காயம் பலர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். அது மிகப்பெரிய இழப்புகள் அங்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் உறுதி செய்திருக்கிறோம் என்று ஹிஸ்புல்லாவினுடைய ஒரு செய்தி சொல்கிறது. அது மாதிரி சப்தைன் என்ற ஒரு சைட்டு, ராணுவ சைட்டு, இதையும் நாங்கள் தாக்கி இருக்கிறோம். அது மாதிரி இன்னொரு சைட்டையும் சொல்லி இந்த சைட்டை நோக்கி நாங்கள் ஏவுகணைகளை வீசி தாக்கி அங்கு பலர்களை காயப்படுத்தி இருக்கிறோம், சிலர்களை கொன்றிருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை ஹிஸ்புல்லா இன்னைக்கு தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி அங்க செங்கடல்லையும் இன்னைக்கு அமெரிக்காவுடைய ஒரு கப்பல் மீது பயங்கரமான தாக்குதல் நடத்தப்பட்டு அந்த கப்பல் மிகப்பெரிய இழப்பை சந்தித்து திரும்பி ஓடிவிட்டதாக ஒரு செய்தி வருகிறது. ஆக செங்கடலையும் அமெரிக்காவிற்கு மரண அடி தொடர்ந்து கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி இன்னொரு முக்கியமான செய்தியை இந்த கதாயிபுல் கசாம் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறது. எங்களுடைய படை, எங்களுடைய இந்த இலக்குகள்ல ஒரு முக்கியமான இலக்கு அல் அக்ஸாவினுடைய விடுதலை, அல் அக்ஸாவை விடுவிப்பது. அந்த அல் அக்ஸாவை சுதந்திரமாக்குவதற்காக வேண்டி எங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு படை தயாராக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த படையினுடைய தளபதியாக அல் அக்ஸா வளாகத்திற்குள்ள எங்களுடைய படை நுழைகின்ற பொழுது அந்த படையினுடைய தளபதியாக முஹம்மது லைஃப் இருப்பார். முஹம்மது லைஃபினுடைய தலைமையில் அந்த அல் அக்ஸாவை நோக்கி விரைகின்ற படை, அல் அக்ஸாவினுடைய அந்த வளாகத்திற்குள்ள நுழைகின்ற படை அல் அக்ஸாவை நிச்சயமாக மீட்டெடுக்கும். அதனுடைய தளபதியாக முஹம்மது லைஃப் இருப்பார். முஹம்மது லைஃபினுடைய தலைமையில அல் அக்ஸாவை மீட்பது நெருங்கிவிட்டது என்று அபூ உபைதா அவர்கள் இன்னைக்கு ஒரு செய்தியை ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அது மாதிரி அபூ உபைதா வேறொரு செய்தியை இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு எட்டு பேர் நேற்று இஸ்ரேல் நடத்திய அந்த விமான தாக்குதல்ல இஸ்ரேல இஸ்ரேலுடைய அந்த பணைய கைதிகள் இருக்காங்களா இல்லையா, இஸ்ரேல்ல இருந்து பிடித்து வரப்பட்டவங்க இருக்காங்களா இல்லையா, அவங்கள எட்டு பேரு படுகாயமடைந்த செய்தியை நேற்று நாங்க சொன்னோம். அதுல மூணு பேர் நிகழ்ச்சி தான் செத்து போயிட்டான் என்கிறதையும் அவங்க இன்னைக்கு அபூ உபைதா சொல்லி இருக்கிறாரு. அப்ப இஸ்ரவேலர்களை இஸ்ரவேலிய அந்த ராணுவம் கொண்டு போட்டதுல மூன்று இஸ்ரவேலர்கள் செத்துவிட்ட செய்தியையும் இன்னைக்கு அபூ உபைதா சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி இந்த யூதர்கள் வந்து கொள்ளையர்கள், கொலைகா கொலைகாரர்களா இல்லையா, இந்த போரை பயன்படுத்தி அந்த பலஸ்தீனுடைய பேங்குகள்ல இருந்த இருநூறு மில்லியனுக்கும் அதிகமான அந்த இஸ்ரேலிய பணத்தை இவர்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள். அது மாதிரி இந்த இன்னும் பல தாக்குதல்களை காசாவில யாரு அந்த போராளிகள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்று காசாவில் நடைபெற்ற ஒரு தாக்குதல்ல இரண்டு அந்த மெர்குவா டேங்குகள் அளிக்கப்பட்டதாகவும் இரண்டு அந்த அந்த ராணுவத்தை ஏற்றி செல்லக்கூடிய வாகனங்கள் அளிக்கப்பட்டதாகவும் ஒரு செய்தியை போராளிகள் அமைப்பு இந்த கதாயிபுல் கசாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இந்த ரஃபாவை பற்றி விவாதிப்பதற்காக வேண்டி அவசர ஐநா கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று அல் ஜசீரா அல்ஜீரியா ஒரு கோரிக்கையை ஐநா சபைக்கு வைத்ததை தொடர்ந்து இன்று அவசர கூட்டம், ஐநாவுடைய அவசர கூட்டம் கூட்டப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வருகிறது. அது மாதிரி இந்த உசாமா ஹம்தான் அவர்கள் இந்த ரஃபஹாவை பற்றி சொல்கின்ற பொழுது, எங்களுடைய மக்களுக்கு ஏற்படுகின்ற இழப்பை குறைப்பதற்காக வேண்டி, இழப்பை தடுப்பதற்காக வேண்டி, போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்காக வேண்டி நாங்கள் மிகுந்த முயற்சியில் இருக்கிறோம். அதற்காக வேண்டி பல்வேறு முயற்சிகளை தொடர்ந்து எடுத்து வருகிறோம். ஆனால் அதையும் மீறி இந்த நெத்தனியாகு என்பவன் பிடிவாதமாக இருக்கிறான், போர் வரி கொண்டவனாக இருக்கிறான், மக்களை அழிப்பதிலே இன்புறுவ இன்புறக்கூடியவனாக இருக்கிறான். இங்கு ஏற்படக்கூடிய அழிவுகளுக்கெல்லாம் இந்த நெத்தனியாகுவும் நெத்தனியாகுவுக்கு கூட்டாளியாக இருக்கக்கூடிய அமெரிக்கா உள்ளிட்ட அந்த சர்வதேச சமுதாயங்கள் இதற்கு பொறுப்பேற்றே ஆக வேண்டும் என்று உசாமா பின் ஹம்தான் அவர்கள் இன்று வெளியிட்டுள்ள ஒரு செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி இன்னும் இரண்டு ஒரு நாள்ல புதன்கிழமை எகிப்துல வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு ஆலோசனைகள் நடைபெறவிருக்கிற அந்த போர் நிறுத்தத்தை பற்றி. இதற்காக வேண்டி ஹமாஸுடைய தலைவர் இஸ்மாயில் அனியா எகிப்துக்கு வந்திருக்கிறாங்க. அது மாதிரி அந்த உசாமா ஹம்தான் வந்திருக்காங்க. அது மாதிரி துருக்கி அதிபரும் எகிப்தினுடைய அழைப்பின் பேர்ல எகிப்துக்கு வர்றாரு. அது மாதிரி அந்த வெஸ்ட் பேங்க்ல இருந்து யாரு மஹமூத் அப்பாஸும் வந்திருக்கிறான். இப்படி பல முக்கியஸ்தர்கள் எகிப்துக்குள்ள தற்போது குவிந்திருக்கிறார்கள். அடுத்த ஒரு நாட்கள்ல என்ன செய்ய வந்து இந்த போர் நிறுத்தம் சம்பந்தமான ஒரு நல்ல செய்தி வருவதற்கு வாய்ப்பு இருக்க இருப்பதனால அதுக்கு முன்னால அழிச்சிடணும், எத்தனை பேரை கொல்ல முடியும் அத்தனை பேரை கொல்லணும், கொலை செய்திடணும் என்ற துடிப்புல ராஃபாவின் மீது தொடர்ந்து தாக்குதலை நடத்துவதற்கு யாரு இந்த நெத்தனியாகு முயற்சித்துக் கொண்டிருக்கிறான். இறைவன் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு ஹைருன் ஹாஃபிதன் வஹுவ அர்ஹமுர் ரஹீமீன். அவனே சிறந்த பாதுகாவலன், அவன் பேரருளாளன். அந்த பேரருளை பேரருளாளனான அல்லாஹ் அந்த மக்கள் மீது அருளை பொழிய வேண்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருப்போம். அனுதினமும் ஒவ்வொரு நொடியிலும் பிரார்த்திப்போம். நிச்சயமாக அந்த மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.